பேர் என்னண்ணா?
சுரேந்தர்.
என்ன ஊர்ண்ணா?
இது சின்னாரம்பாக்கம் ப்ரோ, லத்தேரி பக்கத்தில் இருக்குது,
சின்ன அரும்பாக்கம், லத்தேரி பக்கத்தில், வேலூர்.
வேலூர் டிஸ்ட்ரிக். ஆமாம்.
வேலூர் மாவட்டம்.
ம்
சரிங்கண்ணா. நம்ம விதை எங்கேருந்துண்ணா வாங்கிட்டு வந்தீங்க?
நீங்கள் சொல்லி தான் ப்ரோ. ஜேகே ஆமாம், ஜேபி.
ஜேபி சீட்ஸு அங்கே வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ
சபரி ரகம் தானே நட்டுருக்கீங்க?
ஆமாம் ப்ரோ, சபரி தான்.
ஆண்ணா, ஓகேண்ணா. இது வந்து இப்போ உங்களுது எத்தனாவது ஒடிப்புண்ணா வந்திருக்கு?
இது அஞ்சாவது ஒடிப்பு ப்ரோ.
ஐந்து அஞ்சாவது ஒடிப்பு ஒடிச்சிருக்கீங்க.
ஆ ஒடிக்கிறது நல்லா ஈஸியாக நல்லா இருக்குது.
ஒடிக்கிறதுக்கெல்லாம் எப்படிண்ணா இருக்குது காய்? ஈஸியாக இருக்குது. காய் கலர் ஓகேங்களா?
ஆ கலர்லாம் ஓகே ப்ரோ.
மார்க்கெட்டுக்கு எடுத்துக்கிறாங்களா? நல்லா இருக்குங்களா?
ஆ ஆ சரி, கொடுக்கலாம் ப்ரோ.
கொடுக்கலாமா மற்ற விவசாயிங்களுக்கு இந்த ரகத்தை? கொடுக்கலாங்களா?
ஆ
சரிங்கண்ணா. உங்கள் அந்த காய் காட்டுங்கண்ணா. அப்படி
என்ன ப்ரோ?
காய் கலர்லாம் ஓகேவாண்ணா உங்களுக்கு?
ஆ okay bro.
ஓகேங்களா? மஞ்சள் நோய் எதனா வந்திருக்குங்களா? நீங்கள் பழைய ரகம் என்ன நட்டுருந்தீங்க?
இது பழசு வந்து சிவன்ஸ் நட்டுருந்தேன் ப்ரோ.
அதில் மஞ்சள் நோயெல்லாம் வந்துருந்துச்சிங்களா?
ஆமாம்.
வெள்ளைக்காய் வந்துச்சுங்களா?
ஆ அதில் இருந்துச்சு.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு மஞ்சள் காய் வெள்ளைக்காய் எதனா வந்திருக்குங்களா?
இதெல்லாம் ஸ்டார்டிங்கில் தெரில ப்ரோ, இது இப்போதைக்கு தெரில.
இல்லை இல்லை, எதுவும் இப்போதைக்கு இல்லை.
ஆ ஆ Okay bro.
ரைட்டு, ஃப்யூச்சரில் பார்ப்போம். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.